மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கைக்காக, சொந்த பந்தத்துக்காக, உற்றார் உறவினருக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாழ்ந்துட்டு வரீங்கன்னே சொல்லலாங்க. உண்ணாமல் உறங்காம கூட அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அன்புங்கிறது உங்ககிட்ட கொட்டி கிடக்குது. ஆனால் ஆனால் உங்களுக்கு தான் அந்த அன்புங்கிறது கிடைக்காத சூழ்நிலையில் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் காதலுக்கு ரொம்ப வலிமைங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், அதை சரியாக வெளிப்படுத்துறதா இல்லையே தவிர மற்றபடி இவங்களுக்கு அன்புங்கிறது நிறைஞ்சு கிடக்குது. மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் தியாகம் செய்ய பிறந்தவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்துலையுமே நேர்மையாக இருப்பாங்க, ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. என்னதான் நீங்கள் நேர்மையாக ஆத்மார்த்தமாக இருந்தாலுமே பொறுத்த வரைக்குமே ஒரு சில காலமாகவே நிறைய பாதிப்பை நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஒரு அனுசரணையான நான்கு வார்த்தை கொடுக்க கூட உங்களுக்கு யாரும் இல்லை. மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரங்க. செய்கிற வேலையிலையா இருக்கட்டும், தொடங்கக்கூடிய விஷயங்களையா இருக்கட்டும், நிறைய பாதிப்பு சந்திச்சுட்டே வரீங்க. ஆரம்பத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து ஒரு தொய்வாக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிறதா உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்துட்டு வருது. அப்படி பார்க்குறப்ப மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், தொழில் வியாபாரம், இந்த கல்வி நிலை, இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்களை இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பல சிக்கல்லேருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலுமே நிறைய மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். உங்களை புரிஞ்சே நடந்திருக்க மாட்டாங்க. உங்களை அதிகமாக நீங்கள் என்ன சொன்னாலும் எதை செஞ்சாலும் உங்களை திட்டி பேசக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. மன வருத்தத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உங்களை புரிஞ்சு நடந்துக்க போகிறாங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் அவ்வளவு பாடங்களை தந்த பகவான், அதாவது கடவுள், உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி வாழன்னு கற்றுத்தர போகிறாரு. நீங்கள் பயப்படவே வேண்டாங்க. இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. பொருளாதார சூழ்நிலையும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன நஷ்டம் வரதான் செய்யும். ஆனாலுமே விரைவில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனால் இந்த நேரம் இந்த பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், புதுசாக வரவங்களை நம்பி இந்த நேரம் அதிகமாக நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கையாளுறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. பல சிக்கல் இந்த விஷயத்துல தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சீட்டு போடுறீங்க ஒரு இடத்துல, புதுசாக வரவங்க கிட்ட சீட்டு போடுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். மொத்தத்தில் பண விஷயத்தில் கவனமாக இருந்துங்க. புதுசாக வரவங்க கிட்ட நம்பிடாதீங்க. ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத மன உளைச்சல் ஏன் ஏற்படுதுன்னா பேச்சுவார்த்தை தாங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாய் சில காலமாகவே சும்மா இருக்கிறதில்ல. ஏன்னா ஆறுல குருனாலே ஊரெல்லாம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் எங்கே போனாலும் மௌனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மௌன விரதம் இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்குதுங்க. வேலையிலுமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கூட வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கட்டும், மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரியாக இருக்கட்டும், உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. நான் எங்கே போனாலும் பொறுமையாக இருக்கணுங்க. இந்த நேரம் அனாவசியமாக வார்த்தை விட்டுறாதீங்க. கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பல பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய நேரம் தான். குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், வெளியில இடத்துலையா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த நேரம் முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இல்லை.
ஒரு நிம்மதி பொறுத்த வரைக்குமே இருக்குங்க. சில காலமாகவே நிம்மதியாக தூங்கி நல்லா சாப்பிட்டு ஒரு நிம்மதியாக இருந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு புலம்பக்கூடியவங்களா தான் இருந்திருப்பீங்க. நீ அப்படி இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது, படிப்படியான முன்னேற்றம் காத்திருக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் தொழில்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்க, மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, இந்த எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல தான் ஒரு சில பாதிப்பு இருக்கும். அடி வயிற்றுல வலி, இந்த மார்பில் ஏதாவது ஒரு வலி, அதே மாதிரி இந்த தொடை பகுதிகளில் வலி, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும். இந்த கால்களை சின்ன சின்னதாக அடிபடுறது, சிராய்ப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குங்க. கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஆலயம் இருந்தாலும் சரிங்க, இந்த மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே புதனால நல்ல அமைப்புங்க இந்த நேரம் மகர ராசிக்காரங்களுக்கு. இந்த நேரம் லாப ராசியை பார்க்கக்கூடிய தன்மை சுக்கிரன், பொருளாதாரத்தில் பிரச்சனைங்கிறது இந்த நேரம் அதிகமாக வாய்ப்பு இல்லை. ஆனால் ஆறாம் பாவம் வலுப்பெற்று இருக்கிறதால கடன் கொஞ்சம் கொடுக்கும். இந்த நேரம் புதுசாக முயற்சி செய்யணும்னு நினைப்பீங்க, அதனால கடன்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அகலக்கால் வைக்கிறத விட கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்கள். அனுபவம் இருக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் அனுபவம் இல்லாத விஷயத்தில் அகலக்கால் வைக்காமல் இருக்க பாருங்கள். ஆறில் சூரியன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஒரு தைரியம் வரும், வர்றது வரட்டும், எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு இருப்பீங்க. பிரச்சனையை கண்டு பயப்படுறதை விட எதுவாக இருந்தாலும் துணிஞ்சிடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும். அதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. எதையும் சமாளிச்சிருவீங்க. கிரகங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்கள் உணர்வுகளை தூண்டி விடக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலுமே உங்கள் உணர்ச்சிகளை அதிகமாக தூண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் பொறுமையாக இருக்கணும், பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கனிவாக இருக்கணும். நீங்கள் இயல்பாகவே பொறுமைசாலி தான். ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் இந்த பொறுமை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமாக இல்லை. அதனால் கவனம் கொடுக்க பாருங்கள். அரசாங்க காரியத்தில் எல்லாமே இந்த நேரம் ஈடுபடுறீங்கன்னா அது சாதகமாக முடியும். வேலைக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா கூட அதுவுமே அரசாங்க வழியில் முத முயற்சி செய்கிறீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அரசு உதவித்தொகைக்காக காத்திருக்கிறீங்கனாலும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் ரொம்ப கவனம் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையுமே எதை பற்றியுமே அதிகமாக பேசிக்காதீங்க. அதுவுமே முன்ன பின்ன தெரியாத நபர்கிட்ட உங்கள் குடும்ப விஷயமா இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலையை பற்றி விவாதிக்கிறது வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் இந்த நேரத்தில் அதிகமாக மற்றவங்களை நம்பி இருக்கிறது வேண்டாம். யார்கிட்டையும் வாக்கு தராதீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதை செஞ்சு தருவேன், இதை செஞ்சு தருவேன் நீங்கள் சொல்லிடுவீங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை குறைஞ்சு போகிறது இந்த விஷயத்தால் தான். இந்த நேரம் வாக்குறுதி கொடுத்துட்டிங்கன்னா அதை காப்பாற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். இதனால் தேவையில்லாத மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்பட்டுருங்க. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் பொறுத்த வரைக்குமே எதை சொன்னாலும் வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. அதுக்குள்ளே அதை காப்பாற்றுறதுக்குள்ளார மனசில் ஆயிரத்தெட்டு மனப்போராட்டம், இருக்கிற வேலையில நிம்மதி இல்லாத சூழ்நிலை உணர்ந்துருவீங்க. அதனால் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தா உங்களால் முடிஞ்சால் உங்கள் வாக்கை காப்பாற்ற முடியும்னு நினச்சா நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா வாக்கு கொடுக்கறது வேண்டாம். வாக்கு கொடுத்துட்டு பின்னாடி மாட்டாதீங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்காக இந்த நேரம் நீங்கள் அதிகமாக தலையிடுறது வேண்டாம். தேவையில்லாத பஞ்சாயத்தில் மாட்டுறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறதால கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சண்டை சச்சரவாக தான் இருப்பீங்க. பெருசுபடுத்தாமல் விட்டுட்டா பாது பிள்ளைங்க. இந்த நேரம் கோபம் அதிகமாக இருக்கிறதால, ஏன்னா எவ்வளோ காலமாக பொறுமையாக இருந்துட்டு வரதுனால பொறுக்க முடியாத சூழ்நிலை தான் இருப்பீங்க. கோபங்கிறது பொசுக்குன்னு வந்துருந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்துங்க. எந்த இடத்துலையுமே பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கனிவாக நடந்துக்குங்க. இந்த நேரம் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்புங்க. தொடர்ந்து முருகனுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வர பாருங்க. தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. பல கஷ்டங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தான். குழந்தைகள் பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி எல்லாமே உங்கள் பேச்சை கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்கிற மாதிரி இருந்திருக்கும். அதுவே உங்களுக்கு டென்ஷனாகவே இருந்திருக்குங்க. அந்த சூழ்நிலை எல்லாமே மாறப்போகுது. எல்லா வகையிலும் குழந்தைகள் வகையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். குழந்தைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பண வரவு சிறப்பாக இருக்கும். எதிர்பாலினத்தோரோட நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் மகர ராசி என்பதற்கு அதிகமாக இருக்குங்க. குடும்பத்திலுமே ஒரு புதிய நபருடைய அறிமுகம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனாலுமே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எதிர்பாலின வகையில் அவங்க நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால கவனமாக இருங்க. உங்கள் நிலையில உங்கள் இயல்புல இருந்து மாறாமல் நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பேர் ஒரு முக்கியமான சோதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏழரை சனி காலத்தில் என்ன வேணாலும் நடந்திருக்கும், நிறைய பாதிப்பு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் தொடர்ந்து நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கிறீங்களா, மனசில் கட்டுப்பாடு இருக்குதா, அதை தான் எதிர்பார்ப்பார். அதனால் முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் உங்கள் நிலையில உங்கள் குணத்தில் மாறாமல் இருக்க பாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தொழில் வியாபாரத்தில் ஒரு மெத்தனமாக இருக்கிறீங்களா, அதை மாற்றுங்க. இந்த நேரம் சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலுமே அதை வளர விடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. கணவன் மனைவிகளை சண்டை சச்சரவு வரதான் செய்யும். ஆனால் அதை வெளியில் யார்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். புத்திசாலித்தனமாக நடந்துக்க பாருங்கள். குடும்ப வாழ்க்கையிலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கல்வி நிலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக அமையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். தொழிலுமே இந்த மந்தமான சூழ்நிலை இல்லை. நீங்கள் முயற்சி செய்கிறத பொறுத்து தான். ஒரு சிலர் எல்லாமே இடத்த விட்டு மாற்றணும்னு நினைப்பீங்க, ஊர் விட்டு மாறணும்னு நினைப்பீங்க. அதுக்கான முயற்சி செஞ்சாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. தொழிலில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களாக இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே எந்த இடத்துல எல்லாமே அவமானப்பட்டு நின்னீங்களோ அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க. சுய ஒழுக்கம் தாங்க இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதுலேயுமே உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த நேரம் நீங்கள் ஒழுக்கத்தை எந்த இடத்துலையும் விட்டுறாதீங்க, கவனமாக இருங்க. உடல் நிலையிலையும் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வர்றது நல்லதுங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. தடைப்பட்ட விஷயம் நல்லபடியாக நடக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குரு பார்வை இருக்கிறதால தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். குலதெய்வ வழிபாட்டை சில காலமாகவே விட்டுட்டு வரீங்க. குலதெய்வ கோவிலுக்கு முதல்ல நீங்கள் போய் வழிபாடு செய்ய பாருங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில இருந்த குழப்பம் நீங்குங்க. சின்ன சின்ன சண்டை வந்த பின்னாடி தான் உங்களுக்கு இந்த நேரம் ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதையும் பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலுமே உங்களுக்குமே குடும்ப வாழ்க்கை சிறப்பு தாங்க. இந்த நேரம் எந்த செயல்பாட்டிலுமே கவனம் கொடுக்க பாருங்க. வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டு நடக்கணும். வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டுக்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்புங்க. நீங்க திங்கட்கிழமையானா சந்திர பகவானை வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீண் பழி உங்க கூட இருக்கக்கூடியவங்களே இந்த நேரம் வீண் பழி எல்லாமே சுமத்துவாங்க. அதனால மனசு கொஞ்சம் சங்கடமாகும். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்ககிட்ட அதிகமாக நீங்கள் நெருக்கம் காட்டாதீங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் எந்த குறைவுமே இல்லை, நல்லபடியாக நடக்கும். தொழில் வழியாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிம்மதியான சூழ்நிலை தான். குடும்பத்திலே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறை கொடுக்க பாருங்க. பொன்பொருள் சேர்க்கை, வாகன யோகம் இதெல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. மனசுல இருந்த குழப்பம் நீங்கும். இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். நீங்களுமே குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது நல்லது. அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாட்டை செய்ய பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.